தமிழ் திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்திய சற்று முன் ஒரு சோகமான செய்தி வெளியாகி உள்ளது என்றே சொல்லலாங்க. கருப்பா இருந்தா எல்லாருமே வெறுப்பாங்க. இவங்க கருப்பா இருந்ததுனால தான் பலருமே ரசித்தார்கள் என்றே சொல்லலாங்க. பல ஹீரோக்கள் வந்துட்டு அவங்க காதலை இவங்க முன்னாடி தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த நடிகை வந்துட்டு நிராகரிச்சிருக்காங்க. 90 காலகட்டங்கள்ல 90, 80 காலகட்டங்கள்ல வந்துட்டு நம்பர் 1 நடிகையா இருந்தாங்க. இவங்களோட மிகப்பெரிய பிளஸ்ஸே வந்துட்டு நடனம். முறைப்படி நடனம் பயின்றவர். அப்படி ஆடுனா வந்து அம்மன் ஆடின மாதிரி இருக்கும் என்றே சொல்லலாங்க. இவங்கள பத்தி ஒரு சின்ன வரியில வந்து நம்ம சொல்லணும்னா, மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச. சத்திரியன் படத்துல நம்ம Bhanupriya அந்த பாட்டுக்கு ஆடியிருப்பாங்க இல்லையா? என்ன நளினம், என்ன எலகண்ட், என்ன ஒரு அழகுங்க. உண்மையிலேயே கருப்பு புது நிறத்துல ஒரு அழகு தேவதை என்றே சொல்லலாம் Bhanupriya. அன்றைய காலகட்டங்கள்ல இவங்க அழகுல மயங்காத ஹீரோக்களே இல்லை. அப்போ உள்ள யங்ஸ்டருமே இவங்க நடிச்சாதான் அந்த படத்தையே பார்க்க போவாங்க. அந்த அளவுக்கு இளைஞர்களை அவங்க கவர்ச்சியில் கட்டி போட்டிருந்தாங்க என்றே சொல்லலாங்க. அப்படி ஒரு நடிகை வந்துட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்றும், அவர் மிகவும் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் நெருங்கிவிட்டார் என்றும் வலைதளங்கள்ல வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளது. அவரை சந்திக்க திரை பிரபலங்கள் அனைவருமே சென்றுள்ளதாக சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. அப்படி என்ன நடந்தது இந்த வீடியோல வந்துட்டு பார்க்கலாம். தனித்துவமான அழகு மற்றும் நடிப்பு. அழகுக்கு பேர் போனவங்க சைதை தமிழரசி சென்னையில் வளர்ந்தாள் என்றே சொல்லலாம். இவரை ரசிகர்கள் சைதை தமிழரசி என்றும் அழைத்தனர். இவரது இயல்பான நடிப்பு, கருப்பு நிறம், வசீகர முகம் மற்றும் மிக முக்கியமாக இவரது அந்த முட்டைக்கண்ணு, பெரிய கண்கள் இவரை ரசிகர்களிடம் தனித்து காட்டியது என்றே சொல்லலாங்க. அடுத்து ஸ்ரீதேவி தனது கவர்ச்சி மற்றும் நடிப்பு திறமையின் உச்சத்தில் இருந்தபோது ஊடகங்களால் இவர் the other Sridevi என்று அழைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இவங்களோட பிளஸ்ஸே பரத நாட்டியத்துல வந்துட்டு வல்லவர்கள் என்றே சொல்லலாங்க. திறமை, பரதநாட்டியத்தின் திறமை. இவர் ஒரு சிறந்த குச்சிப்புடி நடன கலைஞர். பெரும்பாலான இவர் திரைப்படங்களில் இவரது நடன திறமையை வெளிப்படுத்தும் வகையிலேயே அமைந்தன. சத்திரியன் படத்துல கூட அந்த பாட்டை இவங்க ஒரு ஆளே வந்துட்டு என்னங்க சொல்றது, அந்த ஸ்கிரீனை ஃபுல் பண்ணியிருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தனைக்கும் அந்த படத்துல வந்துட்டு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடித்துமே இவங்களுக்கு தனியா ஒரு சாங் கொடுத்திருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Bhanupriya திரைக்கு வந்தபோது, அதாவது 1982ல தூறல் நின்னு போச்சு இந்த படத்துல தான் கதாநாயகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் படப்பிடிப்புக்கு முந்தைய புகைப்படங்களை பார்த்த பாக்யராஜ் அந்த கதாபாத்திரத்துக்கு இவர் மிகவும் இளமையாக தெரிவதாக கருதி சுலோசனாவை நடிக்க வச்சாருங்க. இந்த ஒரு வாய்ப்பை இழந்த பிறகுதான் அவர் 1983ஆம் ஆண்டு மெல்ல பேசுங்கள் மூலம் அறிமுகமானார் தமிழ் சினிமாவில். திருமண வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சவால்கள். அமெரிக்காவை சேர்ந்த புகைப்பட கலைஞர் ஆதரஸ் என்பவரை 1998இல் அமெரிக்காவை சேர்ந்த கலிபோர்னியாவில் அவரை வந்துட்டு திருமணம் செய்து கொண்டாருங்க.
இவங்களுக்கு வந்துட்டு அபிநயா என்ற மகளும் 2002 பிறந்தாங்க. திருமணமான சில வருடங்கள்லேயே கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் 2005 விவாகரத்து செய்தனர். பிறகு மகளுடன் சென்னைக்கு வந்த அவர் தனது நடிப்பு வாழ்க்கையை தொடர்ந்தார். ஆனால் அவங்க கணவர் விவாகரத்து செய்த ஒரு 2-3 வருடங்கள்லேயே காலமாகிவிட்டார் என்றும் சில செய்திகள் வெளியாகின. அதாவது 2018ஆம் ஆண்டு வந்துட்டு காலமானார். கணவனின் இழப்பு, தாயாரின் மறைவு அவரை மனதளவில் மிகவும் பாதித்ததாக கூறப்படுகிறது. அதுக்கப்புறம் அவர் சினிமால இருந்து ஒதுங்கிட்டாரு. அது அவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் டிப்ரெஷன் ஆகி, அதாவது தனிமையை விரும்பியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை வந்துட்டு இருளில் மூழ்கி உள்ளது என்றே சொல்லலாங்க. அப்போதுதான் மிகவும் டிப்ரெஷனாக ஏகப்பட்ட மாத்திரை எடுத்திருக்காங்க. அந்த டிப்ரெஷனை குறைக்க குறைக்க அது வந்து மூல நரம்பை தாக்கி, அதாவது அவங்களுக்கு மறதி ஏற்பட்டுருச்சு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ நீங்கள் மாரிசன் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், வடிவேலோட மனைவி வந்துட்டு தன்னோட கணவரையே மறந்துடுவாங்க. தன்னோட கணவர் தானே இவங்க, அவங்களுக்கு தெரியாதுங்க. சுற்றி உள்ள உறவுகளையே மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு தான் Bhanupriya வந்து தள்ளப்பட்டார்கள் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு கொடிய நோய் அவங்க மூளையில வந்துட்டு தாக்கிருச்சு. அதை சரி பண்ண அதிகம் டேப்லெட் எடுத்து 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 அவங்களுக்கு பக்க விளைவு ஏற்பட்டு அதோடு அவங்க சினிமா வாழ்க்கையே இருளில் மூழ்கிவிட்டது என்றே சொல்லலாங்க. ஒரு சோகமான செய்தி என்னன்னா, ஒரு காலகட்டங்களில் வந்துட்டு இவங்க மகளையே இவங்களுக்கு யாருன்னு தெரியாம போயிருச்சாமா. அப்படி ஒரு கொடிய நோய் வந்துட்டு இவங்களை தாக்கியிருக்குங்க. அதிக டேப்லெட் எடுத்திருக்காங்க. கணவர் இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, கொடி கட்டி பறந்தோம், நம்மளோட வாழ்க்கை வந்துட்டு இருளில் மூழ்கி விட்டது என்றும் இப்படி நினைச்சு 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 ஒரு பெண் வந்துட்டு தனிமையில வாழ முடியாது. இவங்க அந்த தனிமையில வாழ்ந்ததுனால தான் இவங்களுக்கு இப்படி ஒரு கொடிய நோய் ஏற்பட்டு விட்டது என்றும் அவங்க சுற்று நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களிடமிருந்தும் சில செய்திகள் வெளியாகி உள்ளது. 2019ஆம் ஆண்டு இவரது வீட்டில் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சதுங்க. இவங்க வீட்டில் வேலை செய்த ஆந்திராவை சேர்ந்த 14 வயது சிறுமி சந்தியாவை குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வேலைக்கு வைத்ததுடன் சம்பளம் கொடுக்காமல் அவரது அண்ணன் மூலம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தியதாக புகார் இருந்தது. இந்த புகாரை Bhanupriya மறுத்தார் அன்றைய காலகட்டங்களில். ஆனால் குழந்தைகள் நல குழுமம் சிறுமியை மீட்டு இவர் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்ததால் இந்த சம்பவம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க உடல்நிலை கண்டிஷன், அதாவது இவங்க வந்து ரொம்ப மறக்கிறாங்க, இவங்க இவங்களாவே இல்லை Bhanupriya, அதாவது அவங்களையவே மறந்துடுவாங்களாமா, சாப்பிடவே மறந்துடுவாங்களாமா. அதனால வந்துட்டு அந்த கேஸ் பெரிய லெவலில் போலங்க, முடிக்கப்பட்டது. இப்படி இவங்க வாழ்க்கையே வந்துட்டு ஒரு காலத்தில் 80 காலகட்டங்கள்ல இருந்து 2000 காலகட்டம் வர கொடிகட்டி பறந்ததுங்க. திருமண வாழ்க்கை வந்துட்டு மிகப்பெரிய ஃபெயிலியரு. அவங்க கணவரை விருப்பப்பட்டு தான் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க. அதற்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு என்னன்னா, இவங்க நம்ம தமிழ் சினிமாவில் வந்துட்டு கார்த்தியை உயிருக்கு உயிராக வந்துட்டு நேசிச்சிருக்காங்க. இவங்க சேர்ந்து நடித்த படம் கோபுர வாசலிலே 1991, 92 வந்துட்டு அமரன், 988 வந்துட்டு பாடும் பறவைகள், 95 வந்துட்டு சக்கரவர்த்தி. இந்த படங்கள்ல வந்துட்டு இருவரும் கனெக்ட் பண்ணி நடிக்கும்போது இவங்களுக்கு வந்துட்டு கார்த்தி மேல ஏகப்பட்ட லவ்வுங்க. அதாவது உயிருக்கு உயிராக வந்துட்டு நேசிச்சாங்க என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவரால் இவங்க ஏமாற்றப்பட்டுள்ளார் என்றும் அன்றைய காலகட்டங்களில் வந்துட்டு சில கிசுகிசுக்கள் வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதையும் இவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இந்த சினிமாவே வேணாம், சினிமாவில் எல்லாரும் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி தான் அதாவது தொழிலதிபரை வந்துட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பழைய வாழ்க்கையை அப்படியே தோண்டி துருவ அந்த வாழ்க்கையும் நிம்மதி இல்லாமல் முடிஞ்சிருச்சுங்க. இவங்க அம்மா தான் இவங்களுக்கு மிகப்பெரிய உயிர் என்று சொல்லப்படுகிறது. பரதநாட்டியத்தில் முறைப்படி பயின்றதற்கும் இவங்க அம்மா தான் காரணம். அதாவது அர்ஜுனனுக்கு பின்னாடி கிருஷ்ணர் இருந்த மாதிரி இவங்க வளர்ச்சிக்கு பின்னாடி வந்துட்டு இவங்க அம்மா இருந்திருக்காங்க. அப்படி ஒரு தாயும் தவறுனதுனால இவங்களோட வாழ்க்கையே வந்துட்டு இருளில் மூழ்கி விட்டது என்றே சொல்லலாம். அதனால தான் அந்த டிப்ரெஷன் அனைத்தையுமே இவங்களை ஒன்று சேர்ந்து, ஒரு மனுஷனை டிப்ரெஷன் தானே அளிக்கும், மனக்கவலை தானே அளிக்கும். இவங்களோட இயற்பெயர் வந்துட்டு, அதாவது உண்மையான பெயர் மங்கா ஆனந்துங்க. சினிமாவுக்காக பானுப்பிரியான்னு மாற்றப்பட்டது. இவங்க வந்துட்டு ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த சூழலில் தான் அவங்களுக்கு ஏஜ் வந்துட்டு 60 ஆயிடுச்சு. மகளையும் திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு. தனிமையில இருந்திருந்து ரொம்ப டேப்லெட் எடுத்து அவங்க உடல்நிலை வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலுக்கு போய்விட்டது என்றும், அதாவது அவங்களையே அவங்களுக்கு தெரியாதம்மா, அந்த அளவுக்கு மறந்துட்டாங்களாமா, அவங்க மகளையே தெரியாதாம்மா. அதனால தான் மகளுக்கு வந்துட்டு மிக விரைவாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டு எல்லா சொத்தையுமே வந்துட்டு மகள் பேர்லேயே வந்துட்டு எழுதி வச்சுட்டாங்க. அதுலேயுமே இவங்களுக்கு சில குடும்ப சூழல் சிக்கல் ஏற்பட்டதாகவும் சில செய்திகள் வந்துட்டு வெளியாகின. இப்படி இருக்கும்போது தான் 60 வயது காரணமாக மூளைக்கோளாறு ஏற்பட்டு பார்த்தீங்கன்னா சுயநினைவை இழந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி ஏற்பட்டு வந்து கீழே விழுந்திருக்காங்க. அதாவது மயங்கி விழுந்திருக்காங்க. மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு போகாமல் 1 மணி நேரம் ஆயிருக்குங்க. ஏன்னா அவங்க தனிமையாக தானே இருந்திருக்காங்க. கதவை வந்துட்டு தட்டியிருக்காங்களாமா, எந்த ஒரு சத்தமும் இல்லையாமா. அதுக்கப்புறம் கதவை உடைச்சிட்டு போய் Bhanupriya அவர்களை வந்துட்டு மருத்துவமனைக்கு, தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்றும் வலைதளங்களில் வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. சினிமா உலகின் அழகின் அரசி என்றே சொல்லலாம். இவங்க வந்துட்டு தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம், இந்தி போன்ற மொழிகளில் சுமார் 165 திரைப்படங்களுக்கு மேல் நடிச்சிருக்காரு. எல்லா மொழியுமே வந்துட்டு சூப்பராக பேசுவாங்க. செம்ம திறமையானவங்க. எப்படி சோபனா நடனத்துல வந்துட்டு நம்பர் 1 இடத்துல இருப்பாங்களோ, அந்த கிரேஸா ஆடுவாங்க, அந்த மாதிரி வந்துட்டு இவங்களும் அந்த நடனத்துறையில வந்துட்டு நம்பர் 1 என்றே சொல்லலாங்க. அப்படி ஒரு நடிகைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். அவங்க இந்த நோயிலிருந்து மீண்டு வரணும். நாம் அனைவருமே ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம். இந்த செய்தி தான் தற்போது கோலிவுட் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.